35 வருஷமாக வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். இந்த தண்ணியிலெல்லாம் இப்போ தெரிஞ்சவங்க வீட்டில் தான் இருந்தோம். ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். வாடகை கொடுக்க முடியல எங்களால். அதனால் ஐயாட்ட வந்து மனு கொடுத்தோம். ஐயா வந்து எங்களுக்கு வீட்டு மனை பட்டா கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணுங்க வந்து கட்டி கொடுக்காம இருக்கோம். அதை பற்றி ஏதோ யூஸ் ஆகும். ரொம்ப நன்றி மு.க. ஸ்டாலின் ஐயா, உதயநிதி ஐயாவுக்கு மிக மிக நன்றி. ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கையில் அவர் 100 வயசாக நல்லா இருக்கணும். நாங்கள் நல்லா கஷ்டப்பட்டதுக்கு எங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக செஞ்சாலும் எங்களுக்கு யாருமே இன்ன வரைக்கும் செஞ்சதில்லை. எங்களை என்னன்னு கூட கேட்டதில்லை. நாங்கள் இந்த தண்ணியில் அவ்வளோ தண்ணியில் அவஸ்தைப்பட்ட தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்த வீடு இல்லாமல் ரொம்ப சந்தோஷம்.
என் பேர் ஷாயினா. நான் மீனாம்பாள் நகரில் இருந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். வாடகை கொடுக்க வேண்டிய சூழ்நிலையாக இருந்தது. ஆனால் எனக்கு ரெண்டும் பொம்பளை பசங்க, என்னால் அந்த வாடகை எடுக்க முடியல. என் வீட்டுக்காரரும் ரொம்ப வயசானவர், கூலி வேலை தான் பார்க்குறாரு. நானும் வீட்டு வேலை தான் பார்க்குறேன். நடுவில் இந்த ஆக்சிடெண்ட் ஆனதால் என்னால் வேலைக்கும் போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வாடகைக்கும் இது இல்லாமல் இருந்தேன். தண்ணி வசதி மழை பெஞ்சு தண்ணி வந்ததால் ரொம்ப எனக்கு ஒருத்தவங்க வீட்டில் இருந்து என் பொம்பளை பசங்களையே நான் பார்த்தேன். ரெண்டும் பொம்பளை பசங்களுக்கு எப்படிடா ஃபீஸ் கட்டுறது, எப்படிடா வாடகை கொடுக்குறதுன்னு யோசிச்சு இருக்கும்போது தான் இந்த மாதிரி எனக்கு ஃபோன் வந்தது. இந்த மாதிரி பட்டா தரோம் வாங்கணும், அந்த மனு எழுதி கொடுத்ததால எனக்கு பிரயோஜனமாக ஆயிடுச்சு. எங்களுக்கும் அந்த வீடு அமைஞ்ச மாதிரி இருக்குது. அவர் உயர்நிதி ஸ்டாலினுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுலேருந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு அதில்.
நான் ஜீவா நகர் 14 ஆர்கே நகர் தொகுதியிலேருந்து நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து ஜீவா நகர் 14ல் வாழ்கிறேன். நான் எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. என் குழந்தைங்கள வச்சு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த மாதிரி ஹவுசிங் இலவச வீடு வசதி திட்டம் இருக்குன்னு சொன்னாங்க. நாங்களும் ஒரு மனு எழுதி போட்டோம். அந்த மனு போட்டதுக்கு எங்களுக்கு பதில் வந்துச்சு. ஐயாவே எங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்களை கூப்பிட்டு வர வச்சு எங்களுக்கு ஒரு பட்டாவும் கொடுத்து இன்றைக்கி ஆர்டரு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி. அவர் ஆட்சியும் மலரணும், அவர் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிகிட்டு இருக்கோம்.